வணக்கம், Theevu meenavan. மக்களை, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க காற்றுன்னு சொன்னது அதிகமான காற்று ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் வீசுது. இப்படி காற்று காலத்தில் பாம்பன் பாலத்தில் ரயில் ஓடுமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி ஓடாது. ஆனால் இப்போ ஓடுதா இல்லையா அப்படிங்கிறதா, ஓடுமா, அது எப்படி ஓடும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். மக்களே, இன்னைக்கு தேதியை பார்த்துக்கிட்டீங்களா? பார்த்துக்கிறீங்க. டியூஸ்டே இருபத்தி ஏழு மே மே மாதம் ஆறு முப்பத்தி ஏழு. ஓகேயா? இப்போ காற்றினுடைய வேகத்தை இப்போ நான் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக செல்லுலேயே உங்களுக்கு காட்டிடுறேன், பார்த்துக்கிறேங்க. மக்களே, இப்போ காற்றை பார்த்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்களா எவ்வளோ காற்று இருக்குன்னு? அதிகபட்சமான காற்று நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக வீசிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பாம்பன் பாலத்தில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ரயில் ஒன்று வரப்போகுது. அந்த ரயில் எப்படி பாம்பன் பாலத்தை கடந்து போகுது, இதுக்கு அடுத்ததாக வந்து நைட் நேரத்துலையுமே வந்து ஒரு ரெண்டு ட்ரெயின் வர்றதையுமே நம்ம வந்து இதோடய சேர்த்து கவர் பண்ணிடுவோம். அப்போ இந்த ரெண்டு ட்ரெயினுமே நைட்டு இரவு நேரத்தில் அது எப்படி இந்த பாம்பன் பாலத்தை கடந்து வரும், இவ்வளோ காற்று வரத்துலையும் கடந்து வருமா இல்லை அப்படியே நின்றுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நம்ம இன்னைக்கு போஸ்ட் பண்ண மாட்டோம், நாளைக்கு, அதாவது இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு, நாளைக்கு இருபத்தி எட்டாம் தேதி மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு வந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய ட்ரெயின் எப்படி அதை பாம்பன் பாலத்தை கடந்து போகுது. மக்களே, இந்த பாம்பன் பாலத்தை கட்டி அவங்க கையில் கொடுக்கும் போது இதில் எத்தனை கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசினா நீங்கள் ரயில் இயக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா, ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேலே இந்த பாம்பன் பாலத்தில் ரயில்கள் வந்து இயக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்ததாக சொல்கிறாப்புல. அது கரெக்டான துள்ளி புள்ளி வரமா எனக்கு தெரியலை, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதில் வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று வரப்போகுது. அதாவது மதுரை வண்டின்னு நினைக்கேன் இந்த வண்டி வரப்போகுது. அந்த வண்டி எப்படி இந்த பாம்பன் பாலத்தில் கடந்து போகுது, இவ்வளவு காற்று வரத்துக்குள்ளையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது தென்னக ரயில்வேயின் சாதனையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரயில் வரப்போகுது வருங்க. பச்சை சிக்னல் காட்டுதா? Right, okay. வருது ட்ரெயின் வருது வருங்க. இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அதிகமான காற்று உரத்துக்களையும் இந்த ட்ரெயின் வந்து எவ்வளவுக்கு லேசாக கூட தோய்வு இல்லாமல் ஸ்லோவாக ஸ்லோவாக கூட ஆகாத அளவுக்கு எவ்வளவு ஸ்பீடில் வந்து இந்த ட்ரெயின் இந்த பாம்பன் பாலத்தை கடந்து போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் காற்று வேகம் அடித்தாலே இந்த பாம்பன் பாலத்தில் ரயில் ஓடாது. ஏன்னா இதில் வந்து சென்சார் பொருத்திருப்பாங்க. முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு நாற்பதை தொட்டுட்டு அப்படின்னு சொன்னால் அந்த ரயில் வந்து அப்படியே இந்த இடத்துல தண்டவாளத்திலேயே நின்றும். அது எந்த இடத்துல நிற்கும் அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த பச்சை சிக்னலுக்கு முன்னாடியே ட்ரெயின் நின்றும். அதுக்கப்புறம் காற்று எப்போ சீராகுதோ அப்போ தான் அது அந்த பாலத்து மேலேயே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு காற்று வேகத்துலேயும் அழகாக எப்படி இந்த ட்ரெயின் வந்து பாம்பன் பாலத்தில் கடந்து போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தான். இந்த அளவுக்கு நமக்கு தென்னக ரயில்வே வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு காற்றுங்கிறது எல்லா காலத்துலேயுமே அடிக்காது. இந்த கச்சாங்காலத்தில் மட்டும்தான் இவ்வளவு உரமான காற்று அடிக்கும். ஆடி காற்றுல அம்மியே நவலுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள காற்று தான் இந்த காற்று. இந்த காற்றுலேயே அவ எவ்வளவு அப்படியே லேசாக கூட தோய்வு இல்லாமல் இவ்வளோ அழகாக இந்த ட்ரெயின் பாம்பன் பாலத்தை கடந்து போகக்கூடிய அந்த காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துட்டு அடுத்ததாக பா பார்க்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இருட்டில் வரும். அதாவது எட்டு மணிக்கு ஒரு வண்டி வரும். அந்த எட்டு மணிக்கு அந்த இருட்டுலேயும் அந்த வண்டி எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
மகளே இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டர் பஸ்ஸில் நிற்க, சென்டர் பஸ்ஸில் காற்று எவ்வளோ காற்று அடிக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்மளே நிற்க முடியாத அளவுக்கு ஆள் அப்படியே தள்ளிக்கிட்டு போகிற அளவுக்கு சரியான போர்ட்ஸாக இருக்குது காற்று. ஆனால் இவ்வளோ காற்றுலையுமே வந்து இப்போ நம்ம வந்து பாலத்தில் ட்ரெயின் வரப்போகுது. அந்த வரப்போகிற ட்ரெயினை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சென்னை வண்டி பாம்பன் பாலத்தை கடந்து வரப்போகுது. அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற பாலம் வந்து தென்கடல் விசை படகு எல்லாம் கிடக்கக்கூடிய அந்த இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ரெண்டு மூணு கப்பல் வந்து கிடக்கு. சீக்கிரத்தில் இன்னொரு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள பாம்பன் பாலத்தை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தூக்குனாங்கன்னா கண்டிப்பாக நம்ம போடுவோம், வீடியோ போடுவோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
புதிதாக கட்டப்பட்ட பாம்பன் பாலம் பார்த்தீங்கன்னா எப்படி இருளடைஞ்சு கிடக்குன்னு பார்த்தீங்களா? பஸ் பாலம் பஸ் பாலமும் அப்படி தான் இருக்குது, ரயில் பாலமும் அப்படி தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரயில் வரப்போகுது, அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு போகக்கூடிய அந்த ரயில் வரப்போகுது. அதை பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி. இன்னும் மக்களே இப்போ கரெக்டாக ட்ரெயின் வருது பாருங்க. சென்னை வண்டி பாம்பன் பாலத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. ஆ இவ்வளவு காற்றுலையுமே வந்து அது வாட்டில் எவ்வளவு ஸ்பீடில் அந்த ட்ரெயின் வருதுன்னு பற்றியெல்லாம் பாம்பன் பாலத்தில். சுத்தமாக ஒரு நிமிஷம் நாற்பத்தி மூணு செகண்டில் வந்து பாம்பன் பாலத்தை கடந்து மண்டபம் பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது போகிறதுக்கு. இதா போகுது.
மக்களே, இன்னைக்கு நம்ம ரெண்டாவது நாளா பாம்பன் பாலத்துல போகக்கூடிய ரயிலை படம் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். காத்தை பார்த்தீங்கன்னா சரியான காத்து, நிக்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு உரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க, இந்த காத்துக்களையும் பாம்பன் பாலத்தால எப்படி ரயில் ஓடுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். மக்களே, இப்ப நம்ம வந்து ஓப்பன் மைக்லயே வச்சிருக்கேன், பாத்துக்கிறேங்க. இதுல வந்து வெறும் காத்து மட்டும்தான் கேக்கு, நம்ம வாய்ஸ் நம்ம பேசுறதே கேட்காது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு காத்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி ரயில் ஓடும் போதே நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இங்க பாத்தீங்களா தெரியுமா இருங்க, வெள்ளை முறை தள்ளிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா.
மக்களே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராமேஸ்வரத்தை நோக்கி இந்த பாம்பன் பாலத்தில் ரயில் வரப்போகுது. ஆனால் இங்கே காற்றை பார்த்துக்கிறீங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ரயில் வரும்போதே ரயிலுக்கு பக்கத்திலே இன்னைக்கு இப்போ எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிக்கு அப்படிங்கிறத நான் காட்டிடுறேன். ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ உங்களுக்கு சாம்பிளை காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? வெள்ளை முறை தள்ளி வருது பார்த்தீங்களா? அப்போ காற்று எவ்வளோ வேகமாக இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வெள்ளை முறை தள்ளுறதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் காற்று இவ்வளவு உரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம சேனலை தொயந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் தெரியும். இந்த பகுதியெல்லாம் அப்படியே பூங்காற்று மாதிரி அப்படியே அமைதியாக வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். தெல்ல தெளிவாக இதில் கிடக்கக்கூடிய அறுபத்தி நாலு புயலில் வந்த அடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து தண்ணிக்கீழே கிடக்கக்கூடிய அந்த கல்லையெல்லாம் இதில் போட்டிருக்கோம். தண்ணி தெல்ல தெளிவாக இருக்கும்போது அதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தவங்களுக்கு இது தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம காற்று நல்ல உரமாக இருக்குது, காற்று உரத்துக்கு வந்து அப்படியே அப்படியே வெள்ளை முறை தள்ளிக்கிட்டு போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கணிச்சிக்கிறீங்க. நீவாடை பற்றியெல்லாம் எப்படி ஓடுது அப்படின்னு பாருங்க. இதே அமைதியான கடலையும் நம்ம பார்த்துருப்போம், இப்போ ஆக்ரோஷமான கடலையும் நம்ம பார்க்குறோம். மக்களே, இப்போ ரயில் மக்களே இன்னைக்கு தேதியை பார்த்துக்கிறீங்க. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. எல்லாம் அதாவது நேச்சரில் உண்மையை தான் நம்ம போட போகிறோம், தவறான தகவல்லாம் போட மாட்டோம். இப்போ இன்னைக்கு கரெக்டாக இப்போ ட்ரெயின் வந்து மதுரை பேசஞ்சர் வண்டி வந்து ராமேஸ்வரம் நோக்கி போய்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதில் வந்து என்ன செய்கிறோம், இன்னைக்குள்ள காற்றினுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்துக்கிறோங்க. இப்போ ராமேஸ்வரத்துக்குள்ளே போகிறோம், சரியா? ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் காற்று இப்போ மணியை பார்த்துக்கிறீங்க, மணி அஞ்சு. அஞ்சு மணிக்கு காற்று எவ்வளோ வேகம் இருக்குன்னு பார்த்தீங்களா? தெரியுதா? ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் பாம்பன் பாலத்தில் இந்த ரயில் போகக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா நம்ம வந்து முன்ன பின்ன எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கரெக்டாக நம்ம என்ன செய்கிறோம், இது எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ட்ரெயின் போகுது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கிறீங்க.
கரெக்டாக இப்போ மணி அஞ்சு அஞ்சு மணிக்கு பார்த்துக்கிறீங்க எவ்வளவு காற்று வரமா இருக்குன்னு. ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் பாம்பன் பாலத்தில் ரயில் எவ்வளவு அழகாக லேசாக கூட ஸ்லோவாகாமல் எப்பவும் போல் அழகான ஸ்பீடில் அப்படியே போது போகக்கூடிய அழகான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வண்டி வந்து மதுரை வண்டி, மதுரை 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 மதுரை. இப்போ அடுத்ததாக வந்து இவ்வளவு காற்றுலையுமே இங்கேருந்து அவ வாட்டில் கம்பீரமாக போய்கிட்டு இருக்காப்புல. இதுனா ஒரு தென்னக ரயில்வேயினுடைய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தாண்டின உடனே பாம்பன் பாலத்தில் ரயில் ஓடாது, அப்படியே நின்றும். இப்போ வந்து ராமேஸ்வரம் நோக்கி போகக்கூடிய அந்த ரயில் கரெக்டாக ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்துலையும் போகக்கூடிய அந்த அருமையான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக நம்ம வந்து ராமேஸ்வரத்துலேருந்து மண்டபம் நோக்கி வரக்கூடிய ரயிலையும் அடுத்தடுத்து நம்ம வந்து கண்டிப்பான முறையில் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு அதையுமே நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, ரயில் லேசாக கூட ஸ்லோவாகாத அளவுக்கு எப்படி அது போகுது அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம நிற்கக்கூடிய பகுதி மண்டபம் பகுதியில் நிற்கிறோம். மண்டபம் பகுதியில் இருந்து நம்ம இதை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம வந்து அந்த பகுதி ராமேஸ்வரம் பகுதி, அதாவது பாம்பன் பகுதியில் நின்று அங்கேருந்து ரயில் வரக்கூடியதை நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ரயில் வருகைக்காகவே நம்ம வந்து சுமார் ஒன்னே கால் மணி நேரம் இதிலேயே வெயிட் பண்ணி இருந்து தான் இப்போ இந்த இதை நம்ம வந்து ஷூட் பண்ணுறோம். ஏன்னா ரயில் வந்து நினச்ச நேரத்துக்கு நம்ம கரெக்டாக வராது, நம்மளும் அந்த நினச்ச நேரத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறதுனால. உண்மையிலே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவ்வளவு ஒரு பெரிய ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ரயில் பாம்பன் பாலத்தில் லேசாக கூட ஸ்லோவாகாத அளவுக்கு, தயங்காத அளவுக்கு அவ்வளவு சுமுத்தா பாம்பன் பாலத்தில் கடந்து போகுதுல அது ஒரு ஒரு மிகப்பெரிய தென்னக ரயில்வேயினுடைய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். மக்களே மக்களே இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து சென்னை நோக்கி போகக்கூடிய போட் மெயில் எக்ஸ்பிரஸ் வரப்போகுது. அது இந்த பாம்பன் பாலத்தில் இவ்வளவு காற்று வரத்துக்குள்ள எப்படி போக கடந்து போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட நாலாவது ட்ரெயின் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ காற்று வரத்துக்குள்ளேயுமே கடலுக்கு போயிட்டு மீனவர்கள் இப்போ கரையை நோக்கி ஓடக்கூடிய அந்த காட்சி தான் இது.
மக்களே, இப்போ வந்து கரெக்டாக ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் காற்று வேகத்தில் இப்போ வந்து சென்னை வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. சென்னை போட் மெயில் எக்ஸ்பிரஸ் வந்து இப்போ பாம்பன் பாலத்தில் வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. துளி அளவு கூட ஸ்லோ கிடையாது, எப்பவும் போலயே வந்து அது அழகாக வந்து பாம்பன் பாலத்தை கடந்து வரக்கூடிய அந்த அழகான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடல் கிழித்து கதிரவன் அப்படியே பிச்சுக்கிட்டு போது பாருங்க. சென்னை போட் மெயில் எக்ஸ்பிரஸ் இதுல எத்தனை பெட்டி இருக்குன்னு சொல்லி கரெக்டா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எவ்வளவு அழகா சன்செட் உள்ள இறங்குற நேரம் அவ்வளவு அழகா சூப்பரா பாம்பன் பாலத்தை கடந்து போகுது பத்தியலா. இந்த சீனரியை பார்க்கறதுக்குன்னு பாருங்க, அவ்வளவு மக்கள் கூட்டம் இதை நின்று இந்த இதை பார்த்துட்டு போறாங்க பாருங்க. இந்த சென்னை போட் மெயில் எக்ஸ்பிரஸ்ல எத்தனை பெட்டிகளோட அது போகுது அப்படிங்கிறத கரெக்டாக எண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறவங்களுடைய கமெண்டை முதைய தான் நான் பின் பண்ணி வைக்கிறேன். கரெக்டாக மே மாதம் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஆறு பதிமூணுக்கு கரெக்டாக பாம்பன் பாலத்தை இந்த போட் மெயில் எக்ஸ்பிரஸ்ஸு கடந்து போகுது. எவ்வளவு காற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் காற்று வேகத்துலையும் இந்த பாம்பன் பாலத்தை பாம்பன் பாலத்தில் இந்த ரயில் அழகாக கடந்து போகக்கூடிய அந்த அழகிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. பார்த்துக்கிட்டீங்களா? ட்ரெயின் எவ்வளோ சூப்பராக பாலத்தை கடந்து போகுதுன்னு பாருங்க. லேசாக கூட கொஞ்சம் கூட வந்து அது ஸ்லோவாகாமல் அப்படியே அழகாக அப்படியே போச்சு பாருங்க. அந்த அழகிய காட்சியை தான் பார்த்தீங்க. இப்போ ஒரு சூப்பரான ஒரு சீனு, எவ்வளோ காற்று உரத்துக்களையும் அவங்க தொழில் பார்த்துட்டு போகிறாங்க பாருங்க.
நல்ல காற்று உரம், சரியான டைட்டு.
தான் ஓடிச்சு. ஆ டீசல்
ஆமாம், டீசல் தான் மக்களே. காற்று உரத்தை பார்த்தீங்கன்னா சரியாக ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கிறதுனால இந்த படகை பாருங்கள், அதாவது காட்டாற்று வெள்ளம் போல் அப்படியே கரை புரண்டு ஓடுறது மாதிரி வே வெள்ளம் வந்து இதில் அதிகமாக ஓடுறதுனால இந்த படகு வந்து வேகமாக அதை முன்னோக்கி செலுத்தி வர முடியாத அளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ
காற்றுனால போகல வண்டி எதுவும்.
நல்ல உரம் காற்று புயலாக கிடக்கு.
ஆ
இவ்வளோ காற்று எப்பவும் கிடந்தது கிடையாது.
வண்டி மூவ் ஆகலை.
மூவ் ஆகலை, ரொம்ப டைட்டாக வர்றாரு, ஃபுல் ஸ்பீடில் வர்றாரு.
அது போட போகல. ஆ
ஆமாம்,
நீங்கள் யூடியூப் அனுப்புகிறீங்களா அதை?
ஆ ஆமாண்ணே. மக்களே, இப்போ வரக்கூடிய வண்டி வந்து மதுரை வண்டி. மதுரை வண்டி கரெக்டாக ஆறரைக்கு பாம்பன்லேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து ஆறு காலுக்கு அங்கேருந்து கிளம்புது. இப்போ இது பாம்பன் பாலத்தில் போகக்கூடிய ஜெக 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 ஜெ ஜிங் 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 ஜிங். இதோட அஞ்சாவது வண்டியை உங்களுக்கு நான் காட்டுறேன். கதிரவன் நல்லா உள்ள சன்செட் உள்ள கீழே இறங்கிட்டு இறங்கி இப்போ வந்து அஞ்சாவது வண்டி, அதாவது அஞ்சு ரயிலையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வரைக்கும் மொத்தம் அஞ்சு ரயிலை இந்த பாம்பன் பாலத்தில் இவ்வளோ பெரிய காற்று உரத்துக்குள்ளேயும் போகக்கூடிய அந்த காட்சியை காட்டியிருக்கேன். அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து மண்டபம் நோக்கி, சென்னை நோக்கி, மதுரை நோக்கி, திருச்சி நோக்கி போகக்கூடிய வண்டியவும் காட்டிட்டேன். மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி, தனுஷ்கோடி நோக்கி போகக்கூடிய ரயிலையும் உங்கள்கிட்ட நான் காட்டிட்டேன்.
இதில் இன்னொரு முக்கியமான சம்பவம் என்னென்னா, இப்போ ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று அடிச்சிருந்துச்சு. இதே இது ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டரை தாண்டினா ரயில் ஓடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. பார்ப்போம் கண்டிப்பான முறையில் அந்த மாதிரி ஒரு சூழல் இந்த இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா இந்த கச்சாங்காலத்தில் அதிகமான காற்று உரமாக வரும். அப்படி அதிகமாக காற்று அடித்து ரயில் நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல தான் நிற்கும். இந்த இடத்துல வந்து சிக்னல் இப்போ வந்து ரெட்டில் இருக்கா, இந்த ரெட்டில் இருக்குது. இந்த மாதிரி சிக்னல் வந்து அது மாறிடும். உள்ள சென்சார் வச்சுருக்கிறதுனால அதிகமான காற்று உரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் இந்த சென்சாரு இந்த ரெட்டில் சிக்னல்லே இருக்கும். சிக்னல் எப்போ உழுதோ அது வரைக்கும் அந்த ரயில் இதே இடத்துலையே நிற்கும். அப்படி ஒரு சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்களில் இந்த பழைய பாலத்தில் நடந்திருக்கு. அதே மாதிரி காற்று அதிகமான ஒரு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி நிற்கும். அப்படி நிற்கும் போது கண்டிப்பான முறையில் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்களை நம்ம போடுவோம், பார்த்து பயன் பெறுங்க. மக்களை, புதுசாக கட்டப்பட்ட பாம்பன் பாலத்தில் வந்து எவ்வளவு காற்று உரத்துலையுமே வந்து போகிற அளவுக்கு பா இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணால் பார்த்துருப்பீங்க. ஐம்பது கிலோமீட்டர் நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி காற்று அவ்வளோ வேகமாக வீசுது. அவ்வளவு காற்றுலையுமே பார்த்தீங்கன்னா ரயிலு லேசாக கூட அது வந்து ஸ்லோவாகாமல் எப்பவும் போலயே வந்து நார்மலாகவே போகக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாட்டும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே, லட்சம் பல லட்சங்கள் ஒன்றாக.